ஆஸ்கார் நாயகன் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் பங்கேற்கும் உலக தரம் வாய்ந்த இசை நிகழ்ச்சி எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணியளவில் புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெறவுள்ளது. மலேசிய ரசிகர்களை குறைவின்றி திருப்திப்படுத்தி மறக்க முடியாத ஓர் இசை அனுபவத்தை அவர்களுக்கு அளிப்பதே இப்பிரமாண்ட இசை திருவிழாவின் முதன்மை நோக்கமாகும் என்று ஏற்பாட்டாளரான ஸ்டார் பிளானட் நிறுவனத்தின் இயக்குநர் டத்து ஆர் ராஜேந்திரன் தெரிவித்தார். இசைத்துறையின் அடையாளமாக விளங்கும் ஏ ஆர் ரஹ்மானை மலேசியாவிற்கு அழைத்து வருவதில் தமது நிர்வாகம் மகிழ்ச்சி அடைவதாகவும் ராஜேந்திரன் கூறினார். மலேசிய ரசிகர்களுக்கு உலக தரம் வாய்ந்த பொழுதுபோக்கு அனுபவங்களை வழங்குவதற்கான தங்கள் பணியை தொடரும் இந்த இசை நிகழ்ச்சி ஸ்டார் பிளானட்டின் மைல்கல்லாக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த இசை நிகழ்ச்சியில் ரஹ்மானின் பிரசித்தி பெற்ற தனித்துவமான வெற்றி பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். வெறும் பாடல்கள் மட்டுமின்றி அது உருவாகிய கதை, அதற்கான அனுபவங்கள், முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் மெல்லிசைகள் உட்பட பல்வேறு அம்சங்களும் இந்நிகழ்ச்சியில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விவரித்தார்.
இது ஒரு சில அனுபவங்கள், மறக்க முடியாத சில விஷயங்கள்.
நிறைய surprises will be there. So நல்லா இருக்கும் சார், ரொம்ப நல்லா இருக்கும்.
அது அந்த லிஸ்ட் எப்படி கிரியேட் பண்றாரு? I mean, how does he create the list?
அவர் தான் கேட்கணும்.
The man himself creates the list.
ஆமாம் ஆமாம், அவர் தான் பண்ணுவார், அவர் தான் பண்ணுவார். ஆனால் அது வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த அப்டேஷன் இருக்கும். அது இருக்க பெஸ்ட்டாக கொடுக்க பார்ப்பார். He will work on it. அவ்வளோ சாட்டிஸ்ஃபை கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். போன தடவை லாஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணோம், லாஸ்ட் இயர் ஜனவரியில். அதை விட இது நல்லா இருக்கும்.
இந்நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகள் வரும் மே எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி தொடங்கி my dot book my show dot com மற்றும் ticket to you dot com dot my வழியாக விற்கப்படும். மேலும் விவரங்களுக்கு W W W dot star planet dot com dot my என்ற அகப்பக்கத்தை வலம் வருமாறு ராஜேந்திரன் கேட்டுக்கொண்டார். இன்று கோலாலம்பூரில் உள்ள பிரபல தங்கும் விடுதியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் அத்தகவல்களை வெளியிட்டார்.